வணக்கம் நேயர்களே, இன்று சென்னையில் உள்ள பழமை வாய்ந்த திருக்கோயில்களில் ஒன்றான வேளச்சேரியில் உள்ள தண்டீஸ்வரர் திருக்கோவிலை தரிசிப்போம். இங்கு மூலவர் தண்டீஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், அம்பாள் கருணாம்பிகை, ஸ்தலவிருட்சம் வில்வமரம், தீர்த்தம் யமதீர்த்தம், ஆகமம் காமீகம், புராண பெயர் வேதஸ்ரேணி. சோமுகன் என்ற அசுரன் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்து பல அரிய வரங்களை பெற்றான். அதனால் ஏற்பட்ட அகந்தையால் பிரம்மதேவரின் சத்தியலோகம் சென்று 4 வேதங்களையும் கவர்ந்து சென்றான். இதனால் யாகம் முதலிய வேள்விகள் செய்ய முடியாமல் தவித்த தேவர்கள் திருமாலிடம் முறையிடவே திருமால் மச்சாவதாரம் எடுத்து 4 வேதங்களையும் மீட்டுக் கொடுத்தார். அசுரனிடம் இருந்ததால் மாசுபட்டதாக கருதிய வேதங்கள் தங்களை புனிதப்படுத்த பிரம்மதேவனிடம் வேண்டினர். பிரம்மதேவரின் ஆலோசனைப்படி இன்றைய சென்னை திருவான்மியூர் அருகே சோலைகள் நிறைந்த இடத்தில் தவக்குடில் அமைத்து சிவலிங்கம் நிறுவி வழிபட்டு வந்தன. மேலும் திருவான்மியூரில் அமர்ந்துள்ள மருந்தீஸ்வரரையும் வழிபட்டு வந்தன. வேதங்களின் வழிபாட்டில் மகிழ்வுற்ற சிவபெருமான் அவர்கள் முன்பாக தோன்றி அருளாசி வழங்கினார். இதனால் வேதங்கள் மீண்டும் புனிதமாயின. வேதங்கள் தவக்குடில் அமைத்து வழிபட்ட இடம் வேதஸ்ரேணி என்று அழைக்கப்பட்டது. இதுவே நாளடைவில் மருவி வேளச்சேரி என்றானதாக கூறப்படுகிறது. புராண வரலாற்றின்படி வேளச்சேரி திருவான்மியூர் ஸ்தலத்தை ஒரு சேர வழிபட்டால் பூரண பலன்களை பெறலாம் என்பது ஐதீகம். மேலும் தனது பக்தனாகிய மார்கண்டேயனின் உயிரை பறிக்க வந்தபோது சிவபெருமான் அதனை தடுத்து யமதர்மராஜனின் பதவியையும் பறித்தார். இழந்த தனது பதவியை திரும்பப் பெற யமதர்மர் இங்கு வந்து தீர்த்தம் உருவாக்கி சிவபெருமானை வழிபட்டு வந்தார். அவரது வழிபாட்டில் மகிழ்ந்த சிவபெருமான் இழந்த பதவியை திரும்பக் கொடுத்தார். யமதர்மர் பூஜை செய்யும் போது தனது தண்டத்தை இங்கு ஊன்றி பூஜை செய்ததாகவும், பூஜை முடிந்து தண்டத்தை எடுக்க முடியாததால் அங்கேயே விட்டுவிட்டதன் காரணமாக இறைவன் தண்டீஸ்வரர் என அழைக்கப்படுவதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. அம்பாள் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் 4 கரங்களுடன் அருளாசி வழங்குகிறார். இந்த ஆலயம் கிழக்கு, மேற்கு, தெற்கு என 3 வாசல்களை கொண்டுள்ளது. எளிய 5 நிலை ராஜகோபுரம் தெற்கு வாசலில் அமைந்துள்ளது. நேரே அன்னை கருணாம்பிகையின் சன்னதி உள்ளது. அருகே கிழக்கு முகமாய் மூலவர் தண்டீஸ்வரர் காட்சி தருகிறார். கருவறை சுற்றில் நர்த்தன விநாயகர், உர்க்குடியாசன தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் வீற்றிருக்கின்றனர். மேலும் வேத விநாயகர், வள்ளி தெய்வானை உடனாய சுப்பிரமணியர், லக்ஷ்மி, சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி சன்னதிகள் உள்ளன.
வெளிப்பிரகாரத்தில் 63 வைத்தீஸ்வரர், சொக்கநாதர், மீனாட்சி, நவகிரகங்கள், நாகர், ஸ்தலவிருட்சம், கொடிமரம், பலிபீடம், நந்தி அருகே விநாயகர், முருகன் ஆகியோர் அமைந்துள்ளனர். வேதங்களுக்கு தோஷங்கள் நீங்கி பரிசுத்தம் அளித்தது போல அடியார்களுக்கு சகல தோஷங்களும் நீங்கும் ஸ்தலமாக தண்டீஸ்வரர் திருக்கோவில் விளங்குகிறது. யமதர்மருக்கு அருள் வழங்கியதால் இங்கு வந்து வழிபடுவோர் இறப்பு குறித்த பயம் நீங்கப் பெறுவர். சரஸ்வதிக்கு தனி சன்னதியும் தட்சிணாமூர்த்தி உயர்குடியாசனத்தில் காட்சி தருவதும் இறைவனும் கொடிமர நந்தீஸ்வரரும் தலைசாய்த்து அமைந்திருப்பதும் இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்புகளாகும். இத்திருக்கோவில் 60-70 திருமணம், ஆயுள் விருத்தி ஹோமங்கள் செய்து கொள்ள சிறந்த இடமாகும். இத்திருக்கோவில் சென்னை வேளச்சேரியில் அமைந்துள்ளது. இங்கு செல்வதற்கு ரயில் மற்றும் பேருந்து வசதிகள் உள்ளன. ஓம் நம சிவாய.